Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னதான் அவமானப்படுத்திட்டு போனாலும் அவள் ஆசைப்பட்டவன் கூட அவள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டா போதும் அப்படின்னு தான் ஒட்டுமொத்த குடும்பமும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்குமே அந்த விஷயம் தெரியாமல் தான் இருந்துச்சு. அரசி உணர்ச்சி வசப்பட்டு எல்லா உண்மைகளையும் சொல்லிட்டாங்க. இப்போ குமாரே ஜெயிச்ச மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து அரசிக்கிட்ட அத்துமீறலாக நடந்தார். அப்போவுமே அரசி அடி அடின்னு நல்லா பின்னி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமும் கூட திமிர் அடங்காமல் கதிர் முன்னாடி அடிக்கிறதுக்கு கை வாங்குறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ டோட்டலாகவே வந்து ஆட்டம் அதிகமாக ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இவனை பற்றி வெளியே சொல்லாமல் இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு அரசு ஏற்கனவே யோசிச்சு தான் வச்சுருந்தாங்க. அதற்கான சந்தர்ப்பத்தை தான் வந்து கதிர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்போது அந்த விஷயத்தை எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாங்க. நம்ம கோமதி ஓனா அழுதுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை நான் எப்படி என் புருஷன்கிட்ட சொல்லுவேன், அவர் எத்தனை வழியை தான் தாங்குவார், ஒருத்தர் போனால் ஒருத்தர்னு அவரை எல்லாரும் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்களே, இவ அவன் கூட வாழ விருப்பம் இல்லை, இதுதான் நடந்துச்சு, அவன் என்னை கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு அன்னைக்கு சபையில சொல்லியிருந்தா சதீஷ் கூடயே இவனை இவளுக்கு கல்யாணம் நடத்தி வச்சிருப்போமே, அவங்க கையில காலில் விழுந்தாச்சும் இந்த கல்யாணம் நடந்திருக்குமே, அவள் அவளோட வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும், நம்ம மான மரியாதையும் காப்பாற்றப்பட்டிருக்கோம். ஆனால் இப்படி ஒரு முடிவு எடுத்து படுபாவி அவள் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு நம்ம நிம்மதியையும் கெடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஓன அழுதுட்டு இருக்காங்க. அழாதீங்க அத்தை அப்படின்னு ராஜியும் மீனாவும் வந்து ஆறுதல் சொல்றாங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்காடி, இந்த மாதிரி ஒரு நிலைமையில எந்த தாயால அழாம இருக்க முடியும், என்னோட நிலைமை உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதையே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட யாரும் இந்த விஷயத்தை தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க அப்படின்னும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மயில் இருந்துட்டு மாமா கிட்ட திரும்பவும் ஒரு விஷயத்த மறைக்கணுமா அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. மறைச்சுதான் ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லை, அவர் ஏற்கனவே ரொம்ப மனசொடைஞ்சு போயிருக்காரு, இப்போ அந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா தாங்கவே மாட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மயில் இருந்துட்டு இந்த விஷயத்த அவர்கிட்ட மறைக்கிறது சரிதான், ஆனால் என்னைக்காவது அவருக்கு தெரியும் போது கண்டிப்பாக இன்னும் அதிகமாக தானே மனசுடைஞ்சு போயிடுவார், அதனால இப்போவே நம்ம சொல்லிடலாம் அத்தை அப்படின்னு மயில் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னை மீறி அவர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி யாராவது பேசுனீங்கன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஏண்டி மீனா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவ தான் அவனை வேண்டான்னு முடிவு எடுத்துட்டால, அவ பேசுறத பார்த்தா நம்ம ஏற்பாடு பண்ணின அந்த கல்யாணத்தில் ரொம்ப விருப்பத்தோடு தான் இருந்திருக்கா அப்படின்னு தெரியுது, அப்புறம் எப்படி அவன் கூட பேசினா, எதுக்காக அவனை தேடி இவ போகணும் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. உனக்கு ஏதாவது தெரியுமா, உங்ககிட்ட ஏதாவது அவ சொன்னாளா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மீனாவுக்கும் ராஜுக்கும் தெரிஞ்சிருக்கும், எப்பவுமே அவங்க ரெண்டு பேர் தானே அரசி கூட இருப்பாங்க அப்படின்னு நம்ம மயில் வேற கோத்து விட்டுடுறாங்க. என்ன இவ எப்போ பார்த்தாலும் அவங்களவே கோத்து விட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம சுகன்யா ஒரு பக்கம் அவங்களுக்கு திடுக்குன்னுது. ஆக்சுவலாக வந்து மீனாவுக்கும் ராஜுக்கும் தெரியும் நம்ம அரசியோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம், அதை வந்து வெளியே சொல்லிடுவாங்களோ, ஒருவேளை நம்ம தான் அவளை கூட்டிட்டு போனோங்கிற விஷயம் மீனாவுக்கு தெரிஞ்சதுனால அத்தச்சிக்கிட்ட சொல்லிடுவாளோ அப்படின்ற மாதிரி பயந்துட்டு இருக்காங்க சுகன்யாவும். இப்போ மீனாவும் அதை தான் பண்றாங்க. அத்தை, இந்த விஷயத்துல முக்கியமான குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சா முதல்ல நீங்க நம்பவே மாட்டீங்க, உங்களால் இந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியாது, நம்ம கூட இருந்தே குழி பறிக்கிறவங்களை எல்லாரையும் நம்ம கூடவே தான் வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்க தாங்குவீங்களா அத்தை அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றா இவ, ஒருவேளை சொல்லிடுவாளோ அப்படின்னு இன்னும் ஸ்ட்ராங்கா பயப்படுறாங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க. நம்ம மயில் இருந்துட்டு ஒருவேளை நம்ம விஷயம் ஏதாவது தெரிஞ்சு சொல்லிடுவாளா அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க நம்ம மீனா, ராஜ் எல்லாருமே. மயில் வந்து ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க, அவங்க குடும்பத்தோட இந்த விஷயத்துல மாட்டிக்கிட்டா அவங்க வாழ்க்கை பாதிக்கப்படும்லாம் மீனாவும் ராஜும் யோசிக்கிறாங்க. ஆனால் அதை கொஞ்சம் கூட யோசிக்காம மயில் திரும்ப திரும்ப அவங்கள வந்து காயப்படுத்துற மாதிரி அவங்கள பத்தி தப்பு தப்பா சொல்லி விடுற மாதிரியான வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனா இந்த விஷயத்த சொல்லும்போது கோமதிக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. யாரு சொல்லு, என்ன கா என்ன நடந்துச்சுன்னு சொல்லு என்கிட்ட அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. சுகன்யாவை பார்க்குறாங்க, சொல்லிடாத அப்படின்னு சிக்னல் கொடுக்குறாங்க. ஆனாலும் மீனா இருந்துட்டு இதுக்கு மேலேயும் என்னால் உண்மையை மறைக்க முடியாது, அரசி குமார் கூட இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறா அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே இதோ சுகன்யா இருக்காங்கல்ல இவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு கோவப்படுறாங்க நம்ம கோமதி. ஆமாத்த, நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டினாலும் அதுதான் உண்மை, சுகன்யா சித்தி தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா திடீர்னு என்ன என் பேரை சொல்லிட்ட அப்படின்றாங்க. வேற யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் அவளை இங்கேருந்து அனுப்புன, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அப்படியே மீனா மேலே பழிய போடுறாங்க. அரசி வந்து இந்த உண்மையை சொன்னாங்கன்னா டோட்டலாக எல்லாம் மாறிடும்னு கூட யோசிக்காம நம்ம சுகன்யா வந்து மீனா மேலே பழி போடுறாங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா நம்ம அரசி வராங்க. அதுதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, மீனா அரசி மேலே பெருசாக எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இவங்க வீட்டுக்கு வந்தாலும் யாரும் வேண்டான்னு சொல்ல போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி இப்போ அரசி வராங்க. ஓடி வந்து அம்மா அப்படின்னு சொல்லி கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. கழுதை, ஏண்டி நீ அன்னைக்கே சொல்லலை, இந்த விஷயத்த நீ சொல்லியிருந்தீன்னா எப்படியாவது சதீஷ் கூடவே உனக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சிருந்திருப்பேன், அந்த கேடு கட்டவன் கூட இத்தனை நாள் நீ எந்த தைரியத்தில் இருந்த அப்படின்லாம் சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க. உங்கள் மான மரியாதை போயிடும், என்னை பற்றி என் ஊரில் ஏதாவது தப்பா தப்பாக பேசுவாங்க, அப்போது உங்களால் தாங்க முடியாது, மாப்பிள்ளையே கூட இந்த விஷயத்த கேட்டால் என்ன நினைப்பாரு, அந்த குடும்பத்தில் என்னை கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்திருப்பாங்களா, உமையாள் அத்தையோட கேரக்டரை நீங்கள் பார்த்தீங்கல்ல, அவங்க கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டாங்க, நான் காதலிச்சேன்னு தெரிஞ்சதே அவங்களால ஏற்றுக்க முடியல, இப்போது நான் ஒருத்தன் கூட ஒரு நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அவங்க எவ்வளோ கேவலமாக பேசியிருப்பாங்க, அதுக்கு இது இது எவ்வளவோ பெட்டர் தானேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும்டி, அசிங்கப்படுறதெல்லாம் என்ன, இந்த குடும்பத்துக்கு பழகுன விஷயம் தானே, எல்லாருமே ஒரு ஒரு பங்குக்கு அசிங்கப்படுத்திட்டாங்க, நீயா வேணும்னு எதுவும் பண்ணலைல்ல, உன்னை அவன் கடத்திட்டு போயிருந்திருக்கான், நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லா உண்மையும் வெளியே வர வச்சு உன்னோட வாழ்க்கையை நான் காப்பாற்றி இருந்திருப்பேன், இப்போ பாரு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவன் என்னை டார்ச்சர் பண்ணதுக்கு திருப்பி அவனை நிறைய நான் டார்ச்சர் பண்ணியிருக்கேன், இனிமேலும் பண்ணுவேன், அவனால் என்னை எதுவுமே பண்ண முடியாது, அவனோட நிழல் கூட என் மேலே படாத மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. சரி அது இருக்கட்டும், நீ எப்படி அவன் கூட போன, நீ ஏன் அங்கே போன அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நம்ம மீனா இருந்துட்டு அதான் சொன்னனே அது சுகன்யா சித்தி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம அரசி வந்து அமைதியாக நிற்கிறாங்க. ஆமாம் இவ சுகன்யா சித்தி தான் சொ செஞ்சான்னு சொல்கிறா, ஆனால் சுகன்யா இருந்துட்டு மீனா தான் மீனா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்கிறா, எதுடி உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. என்னது மீனா மீனா அண்ணியா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க அரசி.
வேற யாரு கரெக்டாக சொல்லு, யார் இதுக்கு காரணம், நீ எப்படி இங்கேருந்து போன அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அண்ணியோட பேர் கெட்டு போயிடும், அண்ணி மேலேயே பழி போடுறாங்க சுகன்யா அத்தை எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்படின்னு சொல்லி நம்ம அரசி வந்து எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. நான் வந்து ஒரு கட்டத்தில் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேம்மா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்களோட கௌரவம், உங்களுக்கு நான் எப்போ சத்தியம் பண்ணி கொடுத்தனோ அப்போவே என் சந்தோஷம் ஆசைபாசம் எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் அவனோட ஒரு ஒரு சுயரூபமும் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. நான் அவன் கூட பேச மாட்டேன்னு சொல்லும் போதெல்லாம் சுகன்யா அத்தை தான் அவங்க ஃபோனுக்கு குமார் ஃபோன் பண்ணியிருக்கான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அந்த ஃபோனில் நான் பேசும்போதெல்லாம் அவன் என்னை மிரட்டினான், என்னால் முடியாது, என் அப்பா அம்மாவுக்கு என்னால் துரோகம் பண்ண முடியாது, நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்லாம் சொன்னேன். அவனும் அமைதியாக இருக்கிற மாதிரியே இருந்துட்டு கடைசியில் என் கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு எனக்கு ஃபோட்டோ அனுப்புனான். அதுவும் என்னோட நம்பருக்கு அனுப்ப முடியாதுன்னு சொல்லி சுகன்யா அத்தைக்கு தான் அனுப்பியிருந்தான். அந்த ஃபோட்டோவை என்கிட்ட காமிச்சு இப்படியெல்லாம் அவன் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கியான்னு சுகன்யா அத்தை என்னை கேவலமாக பேசினாங்க. வாய்ப்பே இல்லை, அது நானே இல்லைன்னு அவங்கக்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், ஆனால் அவங்க நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் தான் தயவு செஞ்சு இந்த ஃபோட்டோவெல்லாம் டெலீட் பண்ணு, எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு நான் கேட்டதுக்கு இந்த ஃபோட்டோவை போஸ்டர் அடித்து ஒட்டுவேன், கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடியே ஒட்டுவேன், இந்த கல்யாணம் நடக்காது, முடிஞ்சால் மாப்பிள்ளைக்கே அனுப்புவேன், அவன் நம்பர் கூட என்கிட்ட இருக்குன்னு சொல்லி என்னை ரொம்ப மிரட்டினான். நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். சுகன்யா அத்தையும் நீ இந்த மாதிரிலாம் இருந்திருக்க, அது உண்மையான்னு நானே நினைக்கிற அளவுக்கு இருக்கு இந்த ஃபோட்டோ, அதனால நீ அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. நேரில் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு அவன் சொன்னான். நான் பயந்தேன். சுகன்யா அத்தை தான் சப்போர்ட் பண்ணி என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. திரும்பவும் நான் வரலன்னதும் அவங்களுக்கு பயமாக தான் இருந்திருக்கும், அது எனக்கு தெரியுது. ஆனால் அவங்க சொல்லலை, அவங்க எனக்கு தைரியம் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நான் இங்கேருந்து போயிருந்திருக்க மாட்டேன். அப்போவும் நான் அவங்க கிட்ட சொன்னேன், அண்ணிங்க கிட்ட சொல்லலாம், இல்லை அம்மா கிட்ட மட்டுமாவது சொல்லிடலாம், எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, நான் சொல்லிடுறேன், அட்லீஸ்ட் அண்ணனுங்க கிட்ட சொல்லிடுறேன்னு. அன்னைக்கு முன்னாடி கூட அண்ணன் கிட்ட நான் பேசணும்னு வெளியே போனேன், திடீர்னு நீ வந்ததுனால அவங்க கிட்ட நான் சொல்லாமல் போயிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம கோமதி ரீகால் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அதுதான் நடந்தது. சுகன்யா கொஞ்சம் பதற்றமாகவே இருந்தாங்க. என்னாச்சுன்னு கேட்டாலும் அவங்க சரியான பதில் அன்னைக்கு சொல்லலை. ஸோ நீ பண்ணதும் இல்லாமல் மீனாவை வேற பழி போடுற, அவள் ஏற்கனவே வீட்டில் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, அவள் புருஷன் பண்ண தப்புக்கு அவள் வந்து பாதி தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, அவள் மேலே பழிய போடுறியா நீ, என் பிள்ளை என்ன பாவம் பண்ண அவனுக்கு, எதுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ண இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அப்படின்னு கண்ணத்துல பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க சுகன்யாவை கோமதி. எதுக்கு என்ன எடுக்கிறீங்க அத்தாச்சி, அவள் பொய் சொல்றா அப்படின்னு. என் பொண்ணு பொய் சொல்லுவான்னு நீ சொன்னா நான் நம்பிடுவேனா, அவள் உண்மையை தான் சொல்றா, ஏன்னா நீ அன்னைக்கு பதற்றமாக தான் இருந்த, நான் கேட்டதுக்கு கூட ஒன்றும் இல்லைன்னு சமாளிச்ச. அரசி எங்கன்னு கேட்டால் ரூம்ல தூங்கிக்கிட்டு இருக்கான்னு சொன்ன பார்த்த மாதிரி, ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அங்கே அரசியே இல்லை, அப்போ நீ தானே பண்ணியிருக்கேன்னு அர்த்தம் அப்படின்னும் சிசிடிவி கேமரா பார்க்கட்டுமா சொல்லு, செக் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ஆச்சா போச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அத்தையுமே என் வாழ்க்கை கெட்டு போயிடணும், நான் அவன் கூட ஓடி போயிடணும்லாம் நினச்சி இதை பண்ணலை, அவன் வந்து இந்த கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு பயந்து தான் பண்ணாங்க, அப்படி தான் என்கிட்ட அவங்க சொன்னாங்க. ஆனால் உண்மை என்னன்னு எனக்கு தெரியல. நேற்று கூட நம்ம வீட்டை பற்றி, நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி செந்தில் அண்ணன் லஞ்ச பணம் கொடுத்தது, அதுக்காக அப்பா கோவப்பட்டது, அதனால் வந்த சண்டை, இது எல்லாத்தையுமே வந்து எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட அவ்வளோ சுவாரஸ்யமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை பற்றி சொல்கிறாங்க நம்ம அரசி. அதை கேட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. சுகன்யா அத்தை இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி போயிட்டு வந்துட்டு இருக்கிறது தான் எல்லா பிரச்சனையுமே. சுகன்யா அத்தை இனி அங்கே வரவே கூடாது, அவங்க இங்கேயே இருக்கட்டும், இல்லாட்டினா அங்கே வந்து அங்கேயே இருக்கட்டும், அதுதான் அவங்க வீடு, நான் அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கேன் அந்த மாதிரினா நான் அங்கே தானே இருக்கணும், நான் இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி வந்துட்டு இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அதே மாதிரி தானே இவங்களும், அவங்க புருஷன் அதாவது மாமா இங்கே இருக்காருன்றதுக்காக அவங்க இங்கே இருக்காங்க, அவ்வளவு தானே, அந்த வீட்டுக்கு எதுக்கு அவங்க போயிட்டே இருக்கணும், இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் அங்கே சொல்கிறதா, ரெண்டு வீட்டுக்கும் பகைன்னு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம அரசி பேசுகிறாங்க. சரி நான் அங்கே போகிறேன், எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இதில் தலையிடாதீங்க, இதான் இந்த விஷயத்தை பற்றி அப்பா கிட்ட யாரும் சொல்லாதீங்க அப்படின்னு நம்ம அரசி சொல்கிறாங்க. நானும் அதே தான் யோசித்தேன் அப்படின்னு, அவரால் தாங்க முடியாது, ஏற்கனவே நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்காரு, இந்த விஷயத்த நேரம் பார்த்து அப்பா கிட்ட பேசிக்கலாம், ப்ளீஸ் யாரும் சொல்லிடாதீங்க அப்படின்ட்டு அரசி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. சுகன்யாவுக்கு பயங்கர ரைடு. ஏண்டி உனக்கு என்ன துரோகம் பண்ண, நீ தம்பி பொண்டாட்டினா உன்னை தம்பி பொண்டாட்டி மாதிரியா நடத்தின, என் வீட்டு மருமக மாதிரி தானே உன்னை பார்த்துக்கிட்டேன், என் மரு மரு மருமகள்களையே நான் மகளை மாதிரி தான் பார்த்தேன், உன்னையே இந்த வீட்டு பிள்ளையா தானே எல்லா விஷயத்துலையுமே பார்த்தோம், உனக்கு எவ்வளோ சுதந்திரமா இருந்துச்சு இந்த வீட்டில், நீ வர அப்படிங்கிறதுக்காக உன்னை ரூமில் விட்டுட்டு நாங்கள் வெளியே படுத்தோம், அப்படியெல்லாம் இருக்கும்போது நீ எங்களுக்காக இப்படி ஒரு துரோகத்தை பண்ணலாமா, அரசி வாழ்க்கையில ஏன் விளையாடின, இப்படி அவன் மிரட்டுறான்னு நீ சொல்லியிருந்தேன்னா அதுக்கு பதிலாக ஏதாவது நாங்கள் பண்ணியிருப்போம்ல, அவன் ஃபோட்டோ எடுத்து காமிச்சிட்டா எங்கள் பொண்ணு தப்பு பண்ணான்னு நாங்கள் நம்பிடுவோமா அப்படின்லாம் சொல்லிட்டு ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க கோமதி. நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பழனி இருந்துட்டு, நீ ரொம்ப ஏதோ ரொம்ப நல்லவ யோக்கிய மாதிரி பேசிட்டு இருந்த, என்ன காரியம் பண்ணியிருக்கேன்னு தெரியுதா, உன்னை கல்யாணம் பண்ண வேண்டான்னு நான் முடிவு எடுத்திருந்தேன்னா என்னை விட ஒரு புத்திசாலி இந்த உலகத்துல வேற யாருமே இருந்திருக்க மாட்டாங்க, உன்னை நான் கல்யாணம் பண்ணல அதான் உலகத்திலேயே பெரிய முட்டாள் நான் தான் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம மீனாவும் ராஜியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமாடி அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு தெரியும் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சொல்லலை என்கிட்ட அப்படின்றாங்க. அரசி என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டான்னு சொல்றாங்க ரெண்டு பேருமே. என்ன சத்தியம் வாங்கிட்டா எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, அரசிக்கு கல்யாணம் ஆயிட்டு அடுத்த நாள் கோவிலுக்கு வர சொல்லி நாங்கள் பேசினோம், என்ன நடந்துச்சு, நீ சொன்ன எதையுமே எங்களால் நம்ப முடியல, உன்னை அவன் கடத்திட்டு போயிருக்கணும், இல்லாட்டினா வேற ஏதாவது நடந்திருக்கணுமே தவிர நீ அவன் பின்னாடி ஓடிட்டேன்னா நான் நம்ப மாட்டேன், உண்மையாக சொல்லு என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு அங்கே ப்ராமிஸ் பண்ணி கேட்டோம். அதனால தான் அவள் சொன்னா, நடந்த எல்லா விஷயத்தையுமே அவள் அன்னைக்கு தான் என்கிட்ட சொன்னா, சுகன்யா சித்தி தான் எல்லாத்தையும் பண்ணுனாங்கன்னு அவள் தான் என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்த மற்ற யாருக்கும் சொல்லக்கூடாது, அவனுக்கு நான் கொடுக்க வேண்டியது நிறைய இருக்குது, ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துருவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை எனக்கு கொடுத்து தான் அவன் கூட நான் பழகுறதுக்கு எல்லா விஷயங்களையும் அவனுக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டான். ஆனால் அந்த விஷயத்த அவன் பண்ண மாட்டான், ரெண்டு குடும்பத்தையும் முழுசாக பிரிக்கணும், இந்த கல்யாணத்தை வச்சு ரெண்டு குடும்பத்துக்கும் பகையை பெருசு பண்ணணுங்கிற பிளானோட தான் இருந்திருக்காங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். அதனால தான் அவனை வச்சு இந்த ரெண்டு குடும்பத்தையும் நான் ஒன்று சேர்த்துறேன் அப்படின்னு அரசி ஒரு சபதம் எடுத்திருந்தா. அதுதான் அவளோட எண்ணமும் கூட. அதனால தான் இந்த கல்யாணத்தை கல்யாணமாக எது எடுத்துக்கல அப்படின்னா கூட அந்த ஒரு விஷயத்தை வச்சு ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துறதுக்கு ஏதாவது வழி இருக்குமான்னு பார்த்தா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சத்தியமா இது யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டா, அதனால தான் நான் சொல்லாம இருந்தேன் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. அவ பெரிய மனுஷி, நீங்க அதை விட பெரிய மனுஷிங்க, நீங்க வந்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எதையும் சொல்ல மாட்டீங்க. இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா நீங்க பெரியவங்களாயிடுறீங்க, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களாயிடுறோம். நீங்க எதையுமே யார்கிட்டயும் வந்து ஷேர் பண்ணாதனால தானே இவ்வளோ பிரச்சனை. அன்னைக்காச்சும் சொல்லியிருந்தா இதை நான் வேற ஏதாவது பண்ணியிருப்பேனே அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க கோமதி. அப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியனோட வண்டி சத்தம் கேட்குது. அவர் வராரு. ஆளாளுக்கு போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க, இங்கே நடந்த விஷயம் அவருக்கு தெரியவே கூடாது, தானாக தெரிஞ்சால் பரவாயில்ல, நீ இந்த இந்த வீட்டில் இருக்கிற யாரும் இதை பற்றி சொல்லவே கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. ச பாண்டியன் மட்டும் வரல, கூட சரவணனும் வராங்க. அப்போ பழனியை பிடிச்சி பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காரு பாண்டியன். என்னடா இந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்த, திரும்பி வீட்டுக்கு கடைக்கு வரணும்னு தெ தெரியாதா உனக்கு, இன்னமும் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க, கடையில் யாருடா வியாபாரம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு அவர் இருந்துட்டு இல்லை வச்சான் அது வந்து அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாரு. போதும் நிறுத்துடா, எவனும் கடைக்கு வர தேவையில்லை, இனிமே நானும் என் பெரிய பையனுமே பார்த்துக்குறோம், வேற யாருமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அவனை அப்படி பேசுறீங்க அப்படின்னு கோமதி வந்து பேசுவோம். ஆமாம் உடனே வந்துருவியே, உன் தம்பிக்கு வக்காலத்து வாங்கிட்டு எம்பிட்டு நேரம் ஆச்சு அவன் வீட்டுக்கு வந்து இன்னமும் கடைக்கு வரலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க உங்களால் எதுவுமே பொறுமையாக பேச முடியாதா, இப்படி தான் வார்த்தையை விடுவீங்களா, அவன் தம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாள் இல்லாத இது வந்து இப்போ வந்துருச்சா அப்படின்னு. அவனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, அவனோட பொண்டாட்டி நம்ம வீட்டில் இருக்கா, அதை யோசிக்க மாட்டீங்களா நீங்கள், நம்ம பிள்ளைய திட்டுற மாதிரி திட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நீ சொன்னாலும் சொல்லாட்டணும், அவன் நம்ம பிள்ளைகளில் ஒருத்தனா தான் நான் பார்க்குறேன், அப்படி பார்க்கக்கூடாதுன்றா சொல்லு, நான் இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டேன், என்னை மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் சரவணா நடு கடைக்கு போகலாம் அப்படின்றாங்க. இல்லை என்ன வேலையாக வந்தீங்கன்னு சொல்லாமே கிளம்புறீங்களே மச்சான் அப்படின்னு பழனி கேட்குறாரு. நான் என்ன வேலையாக வந்தால் உனக்கு என்னப்பா, நான் பார்த்துக்கிறேன், அது என் வேலை தானே அப்படின்னு. எங்க சொல்லுங்க, திடீர் திடீர்னு ரெண்டு பேரும் வந்தீங்க உடனே கிளம்புறீங்க, என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு விஷயமா வந்தோம் விடுமா நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மச்சான் மச்சான் அக்கா ஏதோ தெரியாமல் பேசிருச்சு, நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் நீங்கள் பெருசு பண்ணாதீங்க, இருங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. வேண்டாம்ப்பா இங்கேயே இரு, வேணும்னா உன் வீட்டில் போ, பெரிய ரைஸ் மில் ஏதாவது உன் பேரில் எழுதி வைப்பாங்க, அதை பார்த்துக்க, இது பத்துக்கு பத்து உங்கள் அண்ணனுங்க சொல்கிற மாதிரி பத்துக்கு பத்து பொட்டி கடை தானே, இதுக்கெல்லாம் நீ வரணும்னு எந்த அவசியமும் கிடையாது, உன்னோட மான மரியாதை என்ன ஆகுறது, உன் பொண்டாட்டி முன்னாடி வேற நான் அவமானப்படுத்திட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு பாண்டியன் கிளம்பி போயிடுறாரு. ஏதாவது சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஏன்க்கா இப்படி பேசுகிற அப்படின்றாங்க. சுகன்யா செஞ்சு வச்சிருக்கிற வேலை அவருக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். அவர் சாதாரணமாக பேசி இங்கே இருந்தாருன்னா என் வாயே சரியில்லை, நானே உளறிடுவேன், அவர் போனது தான் நல்லது விடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க போனதுக்கப்புறம் எனக்கு என்னமோ மச்சாங்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுறது தான் சரின்னு தோணுது அப்படின்றாங்க. இது மட்டுமா மறைச்சிருக்கேன், இன்னும் எத்தனையோ விஷயத்த அவர்கிட்ட நான் மறைச்சிருக்கேன், எல்லாமே நல்லதுக்காக தான், பரவாயில்லடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரோட வாழ்க்கை அரசியோட வாழ்க்கை ரெண்டுமே வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிருக்கு அவங்க அண்ணனுங்களோட ஃபேமிலியை யோசிச்சு. ஸோ இந்த விஷயம் பாண்டியனுக்கு தெரிஞ்சதுன்னா மற்றவங்க எல்லாரும் பேசினதை விட கோமதி பண்ணினதை தான் வந்து பெரிய துரோகமாக நம்ம பாண்டியன் நினைப்பாரு. அதை எப்படி கோமதி சமாளிப்பாங்க அப்படின்னு கூட தெரியல.
அப்போ தான் நம்ம ராஜி வந்துட்டு கோமதி கிட்ட கேட்குறாங்க, ஏத்த எனக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிங்களே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னடி அது போய் சொல்கிறேன்னு மிரட்ட போறியா என்ன, எதுக்காக மிரட்டுற, இப்போ உனக்கு என்ன காரியம் ஆகணும், எதுக்காக நீ அதை மிரட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அத்தை ஏன் தப்பாகவே எடுத்துக்கிறீங்க, அன்றைக்கி ஏதோ மீனாக்காவுக்காக உங்களுக்கு சும்மா விளையாட்டுக்கு மிரட்டினேன், மற்றபடி எனக்கு தெரியாதா உங்களோட மனசை பற்றி, நீங்கள் ஏன் அப்படி என்னை புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றாங்க. அம்மா போதுமா, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டதும் போதும், வேண்டாம் விடு, அதை பற்றி எதுக்கு பேசுகிற அப்படின்றாங்க. அப்போ ராஜி இருந்துட்டு, அத்தை நான் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, எனக்கும் கதிருக்கும் கல்யாணம் ஆன விஷயம் எப்படி நடந்துச்சுங்கிறத மாமாவுக்கு இன்னமும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, மீனாக்காவுக்கு நமக்கு மட்டும்தான் தெரியுங்கிறதுனால தான் இந்த விஷயம் வெளியே போகாமல் இருக்குது. ஒரு வேளை இந்த விஷயம் வெளியே போச்சுன்னா மாமாவுக்கு இது தெரிஞ்சதுன்னா அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னே என்னால் கெஸ் பண்ண முடியல. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களோட சந்தோஷத்துக்காக என் பிள்ளையோட வாழ்க்கையை வழிகடை ஆக்கிட்டியே அப்படின்னு தானே கேட்பாங்க. ஏன்னா கதிர் என்ன விரும்பலை, கதிரும் நானும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்கிறதுனால தான் அமைதியாக இருக்காரு, நாங்கள் ரெண்டு பேருமே விரும்பி கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவர் கோவப்படுவார்ல, அவரோட பிள்ளை வாழ்க்கையை நீங்கள் ஏதோ நாசம் பண்ணிட்டதா நினைப்பாங்கல்ல. அதே மாதிரி தானே அரசி விஷயத்துலையும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக அரசி இப்படி ஒரு கல்யாணத்தை தான் பண்ணியிருக்கிறான்னு சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு நினைப்பாரு. அதனால இந்த ரெண்டு விஷயத்தையுமே இன்னைக்கு மாமா வீட்டுக்கு வந்ததும் சொல்லிடுங்க அப்படின்றாங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. நீங்கள் சொல்லலைன்னா எல்லாரும் மாதிரி நீங்களும் அவருக்கு ஏதோ துரோகம் பண்ணிட்டீங்கன்னு நினைப்பாரு. பெருசாக நீங்கள் அவர்கிட்ட எதையும் மறைச்சதில்லைன்னு சொல்கிறீங்க, இந்த ரெண்டு விஷயத்த மறைச்சி நீங்கள் கெட்டவங்களாயிடக்கூடாது இல்லை, அதுக்காக தான் அத்தை இதை பற்றி நான் பேச வந்தேன் அப்படின்னு கோமதி ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ராஜியை கட்டி பிடிச்சிக்கிட்டு அத்தை அழாதீங்க அழாதீங்க அப்படின்றாங்க. அப்போ மயில் வராங்க. என்னாச்சு, ஏன் அத்தை அழுகுறாங்க, அத்தை என்னாச்சு அத்தை, எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு அரசியை நினச்சி வருத்தப்படுறாங்க அப்படின்னு ராஜி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க கோமதியை. நீ புள்ள வயிற்று பிள்ளைக்காரி, நீ சந்தோஷமாக இருக்கணும், அந்த நேரம் பார்த்து வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, இந்த பேர குழந்தைய பார்த்து கொஞ்சணும்னு தான் எல்லாரும் ஆசையாக இருக்கும், சீக்கிரமாக ஒரு பிள்ளைய பெற்றுக் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் சமையலை பார்த்துக்குங்க, எனக்கு தலை வலிக்குது, மாத்திரையை போட்டு படுக்கிறேன் அப்படின்னு கோமதி அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அரசியை அடித்தது, திட்டுனது, சபிச்சது இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸு, ஃபோட்டோஸ் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. பேசாமல் அரசிக்கு புதுசாக ட்ரெஸ்ஸு கூட இருக்காதாங்க, அவங்க எப்படி நடத்துகிறாங்க எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு தெரியல. அண்ணனுங்க ஏற்கனவே ஒழுங்காக நடத்த மாட்டாங்க, இப்போ அது அவளாக தான் தாலி கட்டிக்கிட்டு போயிருக்கான்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்க ஒழுங்காக பார்த்துக்க மாட்டாங்க அரசியன்னு சொல்லி அவங்களோட திங்ஸு ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோமதி. அவள் பார்த்து பாண்டியன் வருவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு வராரு. எதுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் அரசி தானே அப்படின்றாங்க. ஆமாம், அவளோட துணி நம்ம ரூமில் எதுக்கு, எல்லாத்தையும் பேக் பண்ணி தூக்கி எரிய போகிறேன், அவளை போட்டா போட்டுட்டு போறா, இல்லாட்டினா தூக்கி நெருப்பு வச்சுட்டு போறா, எனக்கு அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு கொடுக்குற நீ, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது சொல்கிறதுக்கா அப்படின்றாங்க.
ஏன் இதெல்லாம் அவளோட தானே, அவள் என்னவோ பண்ணிட்டு போறா, நான் ஏன் இதை வீட்டில் வச்சிருக்கணும், அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அரசினா பாண்டியனுக்கு உயிர், அவங்க தான் எல்லாமேங்கிற மாதிரி இருப்பார். ஆனால் அரசியோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை யார்கிட்டயும் சொல்லாமல் நம்ம கோமதி மறைக்கணும்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் அத்தை வேண்டான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வேற மாதிரி ஒரு பிரச்சனை வரும் தான். ஆனால் அதுக்கு ஒரு சொல்யூஷனும் கிடைச்சிரும். இப்போ சொல்லாமல் விட்டால் அதனால வரப்போகிற பிரச்சனை இன்னும் கொஞ்ச நாள் நீடிச்சிட்டே இருக்கும். பாண்டியன் வந்து கோமதி மேலே இருக்கிற நம்பிக்கை இழப்பாரு. இதுக்கு முன்னாடி வலிச்சதை விட இதுக்கு மேலே வரப்போகிற அந்த பிரச்சனை தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பெருசாக வந்து அனுபவிப்பார். ஆனாலும் அவங்களுக்கு சொல்லிடணும்னு தோணுது, வேண்டான்னு பயமாகவும் இருக்குது. இப்போ அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஏ அரசி அப்படின்னு வெளியே நின்று கூப்பிடுறாங்க. அரசி வெளியே ஓடி வராங்க. உங்கள் அப்பா இருக்காரு அப்படின்னு சிக்னல் பண்ணிட்டு, இந்தா உன் துணிமணியெல்லாம் அந்த வீட்டில் இருந்துச்சு, தேவையில்லை, நீ தான் எங்களெல்லாம் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டல, உன் துணிமணி மட்டும் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், இந்தா பிடி அப்படின்னு அவங்க கையில் கொடுத்துட்றாங்க. அவங்க அதை வாங்கிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. அரசி கோமதி வந்து கோவமாக வர மாதிரி வராங்க அங்கே நின்று அழுதுட்டு. இப்போ உள்ளே வரும்போது எதுக்குடி அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பெரிய பிள்ளை உங்கள் பிள்ளை, போங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கோவமாக இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுறாங்களே தவிர மனசளவில் ரொம்பவே காயத்தில் இருக்காங்க. பாண்டியன் இந்த விஷயத்தை எப்போ கண்டுபிடிக்க போறாரு, இல்லை மயில் இது ஏதாவது வேலை பார்த்துருவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.